வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து டே 19ங்க. இன்றைக்கி வந்து காலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பொடியெல்லாம் போட்டுட்டு பீட்ரூட்டு, வெங்காயம் எல்லாமே இங்கே மிக்ஸ்டு பண்ணி தோசை தாங்க சாப்பிட்டேன். இன்றைக்கி ஃபுல்லாக வந்து தோசை டே தாங்க. இன்றைக்கி காலையிலையும் சரி மத்தியானமும் சரி தோசை மட்டும் தான் சாப்பிட்டேன். ஏன் அப்படின்னா வந்து இன்றைக்கி வந்து நான் விரதங்க. ஸோ எனக்காக வந்து தனியாக சமைக்க முடியாது. அதுவும் இல்லாமல் இன்றைக்கி சண்டேவாயிடுச்சா, அதனால் வந்து பசங்க எல்லாத்துக்குமே நான்வெஜ் சமைச்சனால வந்து எனக்கு சிம்பிளாக வந்து நான் முடிச்சிட்டேங்க. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாக தோசை டே தான். இடையில ஒரு கப் காஃபியும் நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிக்ஸ்டு ஃப்ரூட் ஜூஸ் வந்து கடையில் வாங்கி குடிச்சேங்க. இதுதான் நான் எனக்கு சாப்பிட்டது. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்போ என்னதான் வந்து நம்ம ஒரு சில டைம் எல்லாம் வந்து நான்வெஜ் வந்து அடுத்தவங்க சாப்பிட்றப்ப நம்மளுக்கு வந்து ஆசையாக இருக்கும், சாப்பிடணும் டெம்ட் ஆகும். ஆனால் என்னன்னே தெரியலங்க, நான் சஷ்டி அந்த மாதிரிலாம் விரதம் இருக்கிறப்ப எங்கள் வீட்லேயே வந்து நான் நான்வெஜ் எடுத்து மற்றவங்க சாப்பிட்டாலுமே எனக்கு அது பெருசாக வந்து அந்த ஆசையே இருக்காதுங்க. ஈவன் எனக்கு முன்னாடியே வச்சு சாப்பிடுவாங்க, பட் எனக்கு அந்த ஆசையே வராது. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்குமா அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஆனால் மற்ற நாள் அப்படி மற்ற நாள் வந்து சாப்பிட்டாங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ஆசை இருக்கும். பட் விரத நாள் வந்து எனக்கு அந்த மாதிரி ஆசையே எதுவும் இருக்காதுங்க. நீங்கள் அப்படி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளத்துடன்.